இந்திய தமிழ் மரபை எடுத்துக்கிட்டோம்னா, நம்ம சிந்தனையை வந்து எப்பவுமே முன்வைத்தது கிடையாது. சிந்தனை என்பது மேலை நாடுகளிலிருந்து மேலை நாட்டு கல்வி முறை மூலமாக உருவாகி வந்தது. அதற்கு முன்னால் எப்போவுமே நம்ம நாட்டில் நம்ம மரபில் வந்து பார்த்திங்கன்னா தரிசனம் தான் முக்கியமாக இருந்தது. ஏன்னா யார் வேணாலும் எதை வேணாலும் சிந்தனைன்னு சொல்ல முடியும். யார் வேணாலும் எதை குறித்து வேணாலும் சிந்திக்க முடியும். தமிழை ஆங்கிலத்தில் எழுதலாம், சைனீஸில் எழுதலாம், சைனீஸில் ஹிந்தி லிபியில் எழுதலாம். இப்படியெல்லாம் எப்படி வேணாலும் உட்காந்து யோசிக்கலாம். வேலை இல்லை, செய்கிறதுக்கு உருப்படியாக எதுவும் இல்லை அப்படின்னா யார் வேணாலும் எதை குறித்து வேணாலும் சிந்திக்க முடியும். அதன் அடிப்படையில் தான் நம்ம மேலை நாட்டில் தத்துவம் வந்து பரவலாக கவனம் பெற்றது. ஏன்னா தத்துவங்கிறது என்ன அப்படின்னா சிந்தனை தான். எதை குறித்து வேணாலும் சிந்திக்கலாம். வாழ்வின் பொருள் என்ன, மனிதர்கள் சுயநலமானவர்களா இல்லையா, மரணத்துக்கு பின்ன என்ன ஆகும், இப்படின்னா யோசிச்சுக்கிட்டே இருக்கலாம். இதுக்கு எல்லையே கிடையாது. அதுதான் சிந்தனை. அது வந்து கோர்வையாக அறிவுபூர்வமாக அழகுபூர்வமாக இருந்ததுன்னா பலருக்கும் பயனளிக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் சிந்தனையை காட்டிலும் தரிசனம்ங்கிறது இன்னும் ஆழமானது, இன்னும் முக்கியமானது. ஏன்னா தரிசனம்ங்கிறது வந்து ஒருவர் வந்து தன்னுடைய வாழ்வின் அனுபவம் மூலமாக தன்னுடைய வாழ்க்கை தான் வாழ்ந்த விதம், தான் புரிந்து கொண்டதின் அடிப்படையில் முன்வைக்க முன்வைப்பது. அதை வந்து யார் சொல்கிறா என்ன சொல்கிறாருங்கிறதுக்கெல்லாம் சில தகுதி இருக்குது. சிந்தனைக்கு அப்படி கிடையாது. இருபது வயசு பையனும் ஒரு சிந்தனையை முன்வைக்கலாம், அறுபது வயது பெரியவரும் ஒரு சிந்தனையை முன்வைக்கலாம். ஆனால் தரிசனம்ங்கிறது முன்வைப்பதற்கு சில தகுதிகள் வேணும். ஒரு அஞ்சு வயசு பையன் வந்து சொல்கிறத நம்ம கேட்க மாட்டோம். ஏன்னா அவன் வாழ்க்கை குறித்து எதுவுமே தெரியாது. அப்போது ஓரளவுக்கு வாழ்க்கையில் அனுபவமும் அதை குறித்த புரிதலும் அதை முன்வைப்பதற்கான தகுதியும் இருக்கவங்க சொன்னால் தான் அதை தரிசனம்னு சொல்லுவோம். நம்ம மரபிலே எடுத்துக்கிட்டிங்கன்னா சித்தர் பாடல்கள் இதெல்லாமே வந்து அவர்கள் அவர்கள் வாழ்க்கையை புரிந்து கொண்ட விதத்தில், அனுபவப்பட்ட விதத்தில் அவர்கள் முன்வைக்கும் தரிசனம். பெண் என்பதே மாயை அப்படின்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க, அது சிந்தனை கிடையாது. அவங்க அனுபவப்பட்டு அந்த அனுபவத்திலிருந்து சொல்கிறாங்க. இதுக்கும் சிந்தனைக்கும் இருக்கிற வித்தியாசம் புரியுது இல்லையா? இதையே வந்து ஒருத்தர் சிந்தனையாக வைக்க முடியும். பெண் என்பவள் மாயையின் வடிவம் அப்படின்னா அதற்கு வந்து பல்வேறு நூல்களை கோட் பண்ணி பலவிதமான வார்த்தைகளை போட்டு அதை விளக்க முடியும். அதை ஒரு ஐநூறு பக்கம் அறுநூறு பக்கம் புத்தகமாக கூட எழுத முடியும். அதை ஒருத்தர் வாசிச்சிக்கலாம், புரிஞ்சிக்கலாம். அதனால் என்ன பயன் இருக்கும்?
ஆனால் அதே ஒரு தரிசனமாக முன்வைக்கணும்னா யோசிச்சு பாருங்க, அவர் எத்தகைய அனுபவங்களை மேற்கொண்டிருக்கணும், அதன் மூலமாக எத்தனை எவ்வளோ புரிதல்களை அவர் கடந்து வந்திருக்கணும். கடைசியில் ஒருத்தர் இதுதான் என் தரிசனம்னு சொல்கிறாருன்னா அது வந்து நம்ம அது நம்மளுக்கு சரியாக இருக்கணும் அப்படிங்கிறது அவசியமே கிடையாது. அது அவருடைய வாழ்வினுடைய வெளிப்பாடு, ஒருவர் வாழ்ந்துவதற்கான பொருள் அது. அதை நம்ம ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காதும் நம்ம விஷயம். ஆனால் அப்படி ஒரு தரிசனம்னு ஒருத்தர் முன் வைக்கும் போதே அவர் அளவில் அவர் வாழ்க்கையில் ஒரு முழுமையான நிலையை அடைந்துட்டார்னா சொல்லணும். இது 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 ஒரு பெரிய வித்தியாசம். இதை நம்ம நல்லா புரிந்து கொள்ளணும். ஏன்னா சிந்தனைன்னு ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளுக்கு சம்மந்தமில்லாத குறித்தெல்லாம் நம்ம சிந்திச்சுக்கிட்டு இருக்கலாம். இன்றைக்கி வாழ்க்கையில் அதுதான் பெரிய பிரச்சனை. நம்மளுக்கு நிறைய நேரம் இருக்குது, வாழ்வின் அடிப்படை பிரச்சனைகளுக்கான அலைச்சல் கிடையாது பலருக்கும். கல்வி அறிவு கற்றிருக்கோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. சினிமா பார்க்குறது, டிவி பார்க்குறது, இதெல்லாம் இழிவான செயல். அதனால் உக்காந்து சிந்திக்க தொடங்கிடுறோம். சிந்திக்க தொடங்கி ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ் ஆங்கிலத்தில் எழுதலாம், இப்படியெல்லாம் முன் வச்சுட்டா ஒரு சிந்தனையாளர் ஆயிடுறோம், வரலாற்றில் இடம்பெற்றுறோம். அப்புறம் என்ன, அதை வச்சுட்டு அப்புறம் என்ன வேணாலும் சொல்லிக்கிட்டு போகலாம். ஒருத்தர் சிந்தனையாளர் ஆயிட்டார்னா அப்புறம் கேள்வியாக கேட்க முடியும், அவர் என்ன சொன்னாலும் சிந்தனைன்னு ஆகிடும். ஸோ இப்படி வந்து ஒரு அடையாளத்தை தேடி நம்மளோட அகங்காரத்தை முன்னிலைப்படுத்துவதற்காக தான் சிந்தனை முன்வைக்கப்படுது. இதை மேலை நாட்டு அறிஞர்களை பார்த்தாலே தெரிந்து கொள்ளலாம். அதனால தான் ஒருத்தர் சிந்தனையை வந்து ஒருத்தர் கேள்வி கேட்குறதை யாரும் எளிதில் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஒருத்தர் சிந்தனையாளர்னு ஒருத்தர் ஏற்றுக்கொண்டார்னா அவர் வந்து அடுத்து அவரை கேள்வி கேட்டு அவரை மாற்றுறது, புரிந்து கொள்ள வைப்பது வந்து ரொம்ப சிரமம். தரிசனம்ங்கிறது அப்படி கிடையாது. யார் வேணாலும் எந்த தரிசனத்தையும் முன்வைக்க முடியாது. இப்போ உங் இதை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கண்ட தரிசனம் என்னன்னா சொல்ல முடியுமா? சொல்ல முடிஞ்சதுன்னா உண்மையிலேயே ஹேட்ஸ் ஆஃப். ஏன்னா அந்த தான் நம்ம கவனிக்கணும். ஏன்னா நம்ம வாழ்க்கை நம்மளுக்கு முக்கியம். நம்மளை மற்றவங்க எப்படி மதிக்கிறாங்க பார்க்குறாங்கிறதான் ரெண்டாவது பட்சம். நம்ம எல்லோருக்குமே அறிவு இருக்குது, அனுபவம் இருக்குது, வாழ்க்கை குறித்த புரிதல் இருக்குது. நம்ம வாழ்க்கை நம்மளுக்கு முக்கியம். அப்போது நம்ம வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொண்டது என்ன? நம் வாழ்வின் இறுதியில் இதுதான் என்னுடைய வாழ்வின் சாரம்னு நாம் எதை நம்மளால் முன்வைக்க முடியும்? அதுதான் தரிசனம். அதை நோக்கி நம்ம செல்லணும். அதை நோக்கி நம்ம எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே நம்மளுக்கு பெரும் தெளிவையும் நிறைவையும் தரும்.
நம்ம எதை கேட்டாலும் பொதுவாக சொல்கிறது, இதெல்லாம் சொல்கிறதுக்கு உனக்கு என்ன தகுதி என்னன்னு கேட்பாங்க. அதை பற்றி நான் விரிவாக எழுதியிருக்கேன், காணொலியில் பேசியிருக்கேன். அதையெல்லாம் யாரும் கவனித்து தெரிந்து கொள்ள மாட்டாங்க. ஏன்னா நான் பிரபலமானவன் கிடையாது. இதுவே நான் பிரபலமானவனாக இருந்தால் நான் என்ன சொன்னாலும் அது சிந்தனையாயிடும், எளிதில் ஏற்றுக்கொள்வார்கள். நான் வந்து சிந்தனையை முன்வைப்பதில்லை. நான் சிந்தனையும் முக்கியம்னு நான் சொல்கிறேன். ஏன்னா இன்று நம்முடைய வாழ்க்கை அப்படிப்பட்டது. சிந்தி சிந்தனையின் மூலமாக தான் நம்ம பொய்களையும் போலித்தனங்களையும் கடந்து வளர முடியும். அதனால் சிந்திக்காமல் ஒருவர் வாழ்க்கையை மேற்கொள்ள முடியாது. அதே சமயம் எதை குறித்து சிந்திக்கணும், எவ்வளவு சிந்திக்கணும், எப்போது சிந்திக்கணுங்கிற தெளிவும் வேணும். நம்மளுக்கு முற்றிலும் சம்பந்தமில்லாத விஷயங்களை குறித்து சிந்தி சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறனால, அதையெல்லாம் பற்றி கருத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறனால நம்மளுக்கு எந்த பலனும் இருக்காது. அதனால் ப பேர் கிடைக்கலாம், புகழ் கிடைக்கலாம், பணம் சம்பாதிக்கலாம். ஆனால் நம்ம வாழ்க்கைக்கு வேறு எந்த விதத்துலையும் அது பயனளிக்காது. அது நிம்மதியோ நிறைவோ தராது. மாறா தரிசனம்ங்கிறது ஒரு ஆழமான நிம்மதியையும் நிறைவையும் தரும். ஸோ என்னோட வாழ்க்கையில் என்னுடைய புரிதலில் நான் முன்வைக்கும் தரிசனம் வந்து மௌனம். வாழ்க்கையில் எல்லாமே மௌனத்திலிருந்து தொடங்கி மௌனத்தை நோக்கி செல்வது. வாழ்க்கையில் எல்லாத்தையும் ஊடுருவி நிற்பது மௌனம். பிரபஞ்சம் மௌனத்திலிருந்து தொடங்கி மௌனத்திற்கு போய் சேருது. ஒரு சிந்தனையும் மௌனத்தில் இருந்து உருவாகி மௌனத்தில் சென்று அடைகிறது. நாம் எல்லோருமே ஒரு கடல்ல இருக்கிற ஒரு அலைகளை போன்றவர்கள் தான். ஒரு சின்ன தோற்ற மயக்கம் தான், ஒரு டெம்பரரியாக உருவாகி மறைந்து போகிறோம். இதுதான் என்னுடைய புரிதல், என்னுடைய தரிசனம்னு நான் சொல்லுவேன். நம்ம எல்லோருமே வந்து நம்மை குறித்த இத்தகைய புரிதல்களை நம்ம முன்வைக்கணும். ஏன்னா நாம் வாழ்க்கையை வாழ்ந்தோங்கிறதுக்கான அடையாளம் அதுதான். நமக்கான தரிசனத்தை நம்ம கண்டடைவதும் அதை வெளிப்படுத்துவதும். நிறைய சொன்ன மாதிரி இதை மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ளணுங்கிற அவசியமே கிடையாது. ஒருவருடைய தரிசனத்தை இன்னொருவரால் மறுக்க முடியாது. நான் என்னுடைய வாழ்விலிருந்து நான் புரிந்து கொண்டது இதுதான் அப்படின்னு சொன்னால் இன்னொருத்தர் எப்படி சொல்லலாம், இல்லை நீ புரிந்து கொண்டது தவறுன்னு? அவருக்கு என்ன தெரியும் என் வாழ்க்கையை பற்றி, நான் என்ன அனுபவப்பட்டிருக்கேன், நான் என்ன துக்கப்பட்டிருக்கேன், நான் என்ன புரிந்து கொண்டேன்னு இன்னொருத்தருக்கு எப்படி தெரியும்? ஆனால் அதுவே சிந்தனைன்னு சொன்னால் அதை வந்து கேள்வி கேட்க முடியும், மறுக்க முடியும், விவாதிக்க முடியும், சண்டை போட முடியும். ஸோ ஒரு தரிசனத்தை காட்டிலும் சிந்தனைங்கிறது is more fun, நல்ல டைம் பாஸ். அது பேசிக்கிட்டே இருக்கலாம் வாழ்நாள் முழுக்க, எதையும் புரிந்து கொள்ள அவசியம் வேணுங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா சிந்தனை என்பது மொழியால் ஆனது.
நம்ம ஏன் பேசுகிறோம்னா, நம்ம தனிமைக்கு பயந்து தான் நம்ம பேசுகிறோம். ஒரு உண்மையான சிந்தனைக்கு தனிமை வேண்டும். அப்புறம் அந்த தனிமையில இருந்து வெளிவருவதற்கு அந்த சிந்தனையை முன்வைக்கிறோம். இதுதான் ஒரு சைக்கிளிக்காக நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் சிந்தனையாளர்களை கவனித்து பார்த்தார்களே, அவ்வளோ மேலை நாட்டு சிந்தனையாளர்களை கவனித்தாலே தெரியும், அவங்க எல்லாருமே குடும்பத்தை எல்லாம் விட்டு தனியாக வாழ்ந்தவர்கள் பெரும்பாலும். அந்த தனிமையினால் தங்களையும் வாழ்க்கையும் நல்லா ஆழ்ந்து கவனிக்க அவதானிக்க தெரிந்தவர்கள். அதன் அடிப்படையில் தங்கள் சிந்தனைகளை தத்துவமாக முன் வச்சாங்க. அதே நம் மரபில் என்ன பண்ணாங்க, தனிமையை நாடி காடுகளுக்கும் மலைகளுக்கும் சென்றாங்க, தியானம் செய்தார்கள், தவம் செஞ்சாங்க. அதன் மூலமாக அவங்க சிந்தனையை மேற்கொள்ளலை, தரிசனத்தை கண்டடைந்தாங்க. தரிசனம்ங்கிறது மொழியெல்லாம் கடந்த நிலை. மொழியை கடந்த நம் ஒரு புரிதலை அடையும் போது தான் நம்ம ஒரு தரிசனத்தை உணர முடியும். அதன் பிறகு நம்ம மொழியை பயன்படுத்தி அதை முன்வைக்கலாம். இந்த இரண்டுக்குமான முரணை நம்ம கவனிக்கணும். ஏன்னா இன்னைக்கு வாழ்க்கை வந்து ரொம்ப குழப்பத்தில் இருக்கோம் நம்ம. ஏன்னா ஒரு கீழை மரபு அதோடைய முக்கியத்துவத்தை இழந்துக்கிட்டே வருது. மேலை மாட்டு வாழ்க்கை முறை, சிந்தனை முறை எல்லா நா எல்லா பண்பாட்டையும் இன்னைக்கு பாதிச்சுக்கிட்டு இருக்கு. அது ஒரு நோய் போல நம்ம எல்லோரையும் தாக்கி வருது. ஏற்கனவே சொன்ன மாதிரி அது வேணும். இன்றைய நவீன காலத்துக்கு சிந்தனை வழிமுறைகள் வேணும். அது இல்லாமல் நம்ம ஒழுங்காக வாழ்வது கஷ்டம். ஆனால் அது இந்த சிந்திக்கும் திறனும் அது சிந்திப்பதற்கான துணிவு, தெளிவு போன்றவை எல்லோருக்குமே கிடைக்காது. அப்போ அத்தகையவர்களுக்கு தரிசனம் தான் உதவும். அதே சமயம் ஒருத்தரோட தரிசனம் இன்னொருவருக்கு சிறகு விரிக்காது. இது கலீல் ஜிப்ரானின் வரி. தரிசனம்ங்கிறது நாம நம்ம வாழ்க்கையில நம்மளுடைய அனுபவத்தில் நம்ம கண்டுகொள்வது. அன்பு தான் வாழ்க்கைன்னு ஒருத்தர் சொல்லலாம், சுயநலம்தான் வாழ்க்கைன்னு ஒருத்தர் சொல்லலாம், பணம் சம்பாதிப்பது தான் வாழ்க்கைன்னு ஒருத்தர் சொல்லலாம். இது எல்லாமே உண்மையாகவும் இருக்கலாம். ஏன்னா அது எல்லாமே அவங்க எப்படி சொல்கிறாங்க, எதன் அடிப்படையில் சொல்கிறாங்கங்கிறத பொறுத்து.
இதையெல்லாம் வந்து தனி மனிதர்கள் தான் புரிந்து கொள்ள முடியும். திரும்பியும் சொல்கிற, கூட்டமாக சேர்ந்து இதையெல்லாம் புரிந்து கொள்ள முடியாது. கூட்டமாக சேர்ந்து வாழ முடியாது. தனி மனிதர்கள் தங்களுக்கு என்ன வேணும், தங்களுடைய தேவை என்னன்னு புரிந்து கொண்டு தங்களுடைய வாழ்வை மேம்படுத்தி கொள்ள கற்றுக்கொண்டால்தான் நம் வாழ்க்கையில் ஏதாவது நிம்மதியும் நிறைவும் கிடைக்கும். நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.